நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கிறேன். ஆனால் நூலாசிரியராக நன்றி சொல்வதற்கு படபடப்பாக இருக்கிறது. எதை விட்டு விடுவேனோ அல்லது யாருடைய பெயரையாவது விட்டு விடுவேனோ என்கின்ற பயம் எனக்கு உண்டு. என்றாலும் என்னுடைய உரையை மிகச் சுருக்கமாக நிகழ்த்த விரும்புகிறேன். இந்த புத்தகத்தை எழுத வேண்டிய தேவை ஏன் ஏற்பட்டது? இந்த 2G பிரச்சனையை முதன் முதலாக ஊடகங்கள் எழுப்பின. என் தரப்பை கேட்பதற்கு யாரும் இல்லை, இந்துவை தவிர. வடநாடுகளில் சிபிசி கேட்டது, சிபிஐ விசாரணை செய்தது, உச்சநீதிமன்றம் விசாரணை செய்தது, நாடாளுமன்றம் ஜேபிசி அவர்கள் விசாரித்தார்கள். யாரும் என்னை அழைக்க விரும்பவில்லை, என்னுடைய தரப்பை கேட்கவில்லை. அதிலும் குறிப்பாக ஜேபிசியில் அண்ணன் பாலு அவர்கள் எத்தனையோ முறை கேட்டார், ராஜாவை அனுமதிங்கள் என்று கேட்டார். ஆனால் அன்றைக்கு மதிப்பிற்குரிய முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரம் உட்பட ஜேபிசிக்கு பதிலாக நாங்கள் தேர்தலையே சந்திப்போம் என்று சொன்னார்கள். என்ன காரணம் என்று எனக்கு இன்றைய வரை புரியவில்லை. பாதிக்கப்பட்ட நான் வருகிறேன் நாடாளுமன்றத்திற்கு என்று சொல்கிறேன், அவர்கள் என்னை அழைக்கவில்லை. இந்த அமைப்புகளெல்லாம் என்னை கேட்காத காரணத்தால், என் தரப்பை கேட்காத காரணத்தால், ஒருதலை பட்சமாகவே தங்களுடைய விளக்கங்களை, அது சிபிசியாக இருந்தாலும், கண்காணிப்பு ஆணையம் என்று சொல்லுகின்ற விஜிலன்ஸ் அதுவாக இருந்தாலும், அல்லது சிபிஐயாக இருந்தாலும், அல்லது சிஏஜி என்று சொல்கின்ற வினோத் ராய் அவர்களாக இருந்தாலும், ஏன் உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் என் தரப்பை கேட்கவில்லை. நான் ஜெயிலிலே இருக்கிறேன், பிணையத்திற்கு வந்துவிட்டேன். ஜெயிலிலே இருக்கிற போது முடிவு செய்தேன், நம்முடைய தரப்பை மக்கள் மன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இது தீர்ப்பு வருவதற்கு ஏறத்தாழ 1.5 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட புத்தகம். நீதிமன்றத்தில் என்ன வந்தது, யார் சாட்சி சொன்னார்கள் என்று ஒரு வரியை கூட நான் தொடவில்லை. என்ன காரணம் என்றால், முதலில் என்னுடைய இயக்கத்தை இந்த அவையிலே பதிவு செய்ய வேண்டும். இதிலே என்ன நடந்தது என்பதை முழுக்க முழுக்க கூர்ந்து கேட்டு, எவ்வளவு பெரிய சுனாமிகளுக்கு பிறகும் என்னை தாயின் கருப்பையில் வைத்து பனிக்குடத்தில் வைத்து காப்பாற்றிய என்னுடைய தலைவன் இங்கே இல்லையே என்கிற ஏக்கம் எனக்கு உண்டு. ஒவ்வொரு முறையும் கேட்பார். ஒரு முறை கோபமாக கூட சொன்னார், நீ தைரியம் சொல்லுகிறாய், இல்லை என்றால் உன்னோடு இருக்கிற வேலு தைரியம் சொல்லுகிறார், எனக்கு பயமாக இருக்கிறது என்று சொன்னார். நான் சொன்னேன், நம்புங்கள், எல்லாம் தவறாக நடக்கிறது, நான் வருவேன் என்று சொன்னேன். அதற்கு ஒரே ஒரு உதாரணம், 14 நாட்கள் என்னை சிபிஐ காவலில் வைத்தார்கள். அப்படி வைப்பதற்கு முன்பு 3 முறை என்னை அழைத்து விசாரித்தார்கள். நான் ஸ்பெக்ட்ரம்னு என்னன்னு சொல்றது அவனுக்கு புரியல.
அவன் கேட்கிற கேள்வி எனக்கு புரியாத மாதிரியே கேட்கறான். ஒருத்தருக்கும் புரியல. 14 நாள் போச்சு. அதுக்கு முன்னால சேர்த்துட்டு என்னை கைது செய்தார்கள். வந்து எஸ்பி சொன்னார், sir very sorry to say you are under arrest, call your people, we want to convener. என்னோடு என்னுடைய நண்பர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்களும் என்னுடைய மைத்துனர் கௌதம் அவர்களும் வந்திருந்தார்கள். பிபி செக் பண்ணாங்க. என்ன பிரச்சனைனா, நான் புத்தகத்தில் எழுதியிருக்கேன், இங்கே இன்னைக்கு சொல்லலை, புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்கேன். எனக்கு பிபி கரெக்டாக 120/80 கரெக்டாக இருக்கு. என்னை கைது செய்த எஸ்பி அவரை செக் பண்ண சொன்னாங்க. எகிர்து 110 160. நான் புத்தகத்திலையும் கேட்டிருக்கேன், அப்பவும் கேட்டேன், குற்றவாளி நீயா நானா? இந்த வழக்கில் நான் சொல்ல விரும்புவது, ஒரு குற்றவாளியை கற்றறிந்த நீதிபதி வழக்கறிஞர்லாம் வந்திருக்காங்க. ஒரு குற்றவியல் வழக்கில் பெனிஃபிட் ஆஃப் டவுட், கொலை நடந்தது உண்மை, பிரேதம் இங்கே கிடக்கிறது, ஆனால் அந்த கொலையை நான் செய்யவில்லை, யாரோ செய்திருக்கிறார்கள். அதான் கிரிமினல் ஜூரிஸ்பிரூடன்ஸ் அடிப்படை. கொலை நடந்தது உண்மை, பாடி கிடக்கிறது உண்மை, ஆனால் அதை நான் பண்ணல. என்னுடைய வாதம் முதல் நாள் தொட்டு, கணம் நீதிபதி அவர்களே, கொலை நடத்தப்பட்டதாக சொன்ன கருப்பன் சுப்பன் எவனோ அவனை இந்த நீதிமன்றத்திற்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன். நிறுத்திட்டேன். இப்ப சொன்னார் இந்து ராம் சொன்னார், என்னை முதல் நாள் நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்திய போது அவர் வாசித்து காட்டினாரே டைம்ஸ் ஆஃப் இந்தியா, அந்த பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தில் Raja keeps 3000 crore abroad in his wife name, 3000 கோடி ரூபாயை ராஜா வெளிநாட்டில் தன் மனைவி பெயரில் பதுக்கி வைத்திருக்கிறான்னு போட்டிருக்கு. குளூர் காலம் வேற என்ன அரெஸ்ட் பண்ணும்போது சால்வு போட்டிருக்கேன், பேண்ட் போட்டிருக்கேன், வேஷ்டி கட்டல. ஜட்ஜி என்ன பார்க்குறாரு, அவர் பார்க்குற பார்வை எனக்கு தெரியுது. 1,70,000 கோடி ஒரு சின்ன பொடி பையன் இப்படி அடிச்சிட்டானே என்ன பார்த்தார். அப்படிதான் பார்த்தார், குருகுருன்னு தான் பார்த்தார். கனிமொழி வரும்போது அப்படிதான் பார்த்தார். பின்னாடி புரியல. முதல்ல எடுத்த உடனே ஆர்குமெண்ட் நடந்துகிட்டு இருந்தது ஃப்ரேமிங் சார்ஜில். அப்போ நான் சொன்னேன், ஜெயிலுக்கு உங்களை அனுப்ப போகிறேன், நீங்கள் ஏதாவது சொல்ல வருவீங்களான்னு கேட்டார். Milord, I will not file any bail application. நான் உங்களிடத்தில் ஜாமீன் கோரப் போவதில்லை. But I want to bring one thing before this honourable court. Today Times of India carries article as if I am keeping 3000 crore abroad in my wife name. இன்றைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை ஒரு செய்தி போட்டிருக்கிறது, நான் 3000 கோடி ரூபாய் வெளிநாட்டில் பதுக்கி வைத்திருப்பதாக. CBI officers are here, income tax officers are here, கோர்ட்டில் இருக்காங்க, வருமான வரித்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், சிபிஐ இங்கே இருக்கிறது. I want to challenge these people through this honourable court. இந்த நீதிமன்றத்தின் வாயிலாக இவர்களுக்கு நான் சவால் விடுகிறேன். If you are able to locate $1 in any one of the country, I will not contest this case. I will remain entire life in the jail. Framing charge, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது நிறைந்த நீதிமன்றத்தில் சொன்னேன், உன்னால முடிஞ்சா $1 வெளிநாட்டிலேயே உள்நாட்டிலேயே நீ கண்டுபிடிச்சுன்னா அந்த கேஸை நான் நடத்த மாட்டேன், சாகிற வரை ஜெயிலிலே இருப்பேன் என்று சொன்னவன் கலைஞரின் தம்பி ராஜா என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். அப்போ இருந்து தளபதி கவலையோடு ஜெயிலுக்கு வருவார். எப்படிங்க போதுன்னு கேட்பார். அண்ணே தலைவர் உடம்பை பார்த்துக்க சொல்லுங்க, இதை பத்தி நீங்க கவலையே படாதீங்கன்னு அவர்கிட்டயும் சொல்லியிருக்கேன். எதற்கு எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், என்னுடைய நிலையில் ஆரம்பத்திலிருந்து மாற்றமே கிடையாது. நான் இன்னும் சொல்றேன், இந்து ராம வச்சுக்கிட்டு உங்களுடைய 5 பேட்டியில் ராஜா என்ன சொன்னானோ அதைத்தான் நீதிமன்றத்திலும் சொன்னான், அதைத்தான் சைனியும் சொல்லியிருக்கிறார். என்னுடைய நிலையை நான் மாற்றிக்கொள்ளவே இல்லை, ஆரம்பத்திலே இருந்துதான். இதை மக்களிடத்திலே சொல்லுவதற்காகத்தான் இந்த புத்தகம். இன்னொன்னு, இந்த வழக்குக்கு பிறகு நரேந்திர மோடி இருக்காருங்க, Narendrakumar was little bit afraid sir, because I passed very sharp comment about the CAG, Vinod Rai. People are believing that Vinod Rai is a great man. He is enjoying high reputation. So that how can we print? இது கேட்டது இதுக்கு முன்னால் இருந்த நிறுவனம், வேற ஒருத்தரோட கான்ட்ராக்ட் போட்டிருந்தேன். வினோத் ராய்ங்கிறவன் ஒரு பெரிய ஆள், அவர் ஊழலை கண்டுபிடிச்சவர், ஒரு கட்டமைப்பு இருக்கு. நான் எப்படி இந்த புத்தகத்தை கொண்டு வரதுனாரு கேன்சல் பண்ணிட்டேன். விசாரிச்சேன், யாரா தைரியசாலின்னு. ரொம்ப தைரியசாலின்னு ஒருத்தர் இருக்காரு, நரேந்திரகுமார். நாங்க அவரை கான்டாக்ட் பண்ணேன். நான் வரட்டுமான்னு கேட்டேன். இல்லை, வீட்டுக்கே வரேன். I requested you to print my book when I called over phone. Then he came to my house. படிச்சு பார்த்தார். படிச்சு பார்த்துட்டு அவர் சாப்பிட்டது இட்லி சாப்பிட்டார், வந்து இட்லி சாப்பிட்டார். படிச்சுட்டு அடுத்த நாள் திரும்ப அவரே வந்தார். வந்துட்டு, நானே உன்னை கொள்ளக்காரன் தான் நினைச்சேன், ஆனா இவ்வளவு அநீதி நடந்திருக்கு அப்படின்னு நாங்கள் பேசும்போது என்ன பண்ணோம், இந்த புத்தகத்துக்கு தலைப்பு இன்ஸ்டிடியூஷனல் இன்ஜஸ்டிஸ், நிறுவனங்கள் நடத்திய அநீதி. எனக்கு தனி மனுஷன் பண்ணாங்கிறத விட சிஏஜி ஒரு நிறுவனம், சிவிசி ஒரு நிறுவனம், சிபிஐ ஒரு நிறுவனம், சுப்ரீம் கோர்ட் ஒரு நிறுவனம், இந்த நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து அநீதி இழைத்திருக்குன்னு போடலாமான்னு எங்க வக்கீலுங்க கொஞ்சம் வேணான்னாங்க. அதனால தலைப்பை மாற்றணும். அதே மாதிரி இன்னொரு நினைவு, அண்ணன் சண்முக சுந்தரம் என்ஆர் இளங்கோலாம் வந்திருக்காங்க. தலைவர்கிட்ட போய் ராஜா பொட்டியேறி சாட்சி சொல்றேங்கிறாரு. நாங்கெல்லாம் கிரிமினல் லாயரு, எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து குற்றவாளி பொட்டியேறதில்ல, வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. நான் தலைவர்கிட்ட போனேன். போன உடனே ரொம்ப கோவமா, என்னையா நினச்சிட்டு இருக்க நீ, நான் ரொம்ப பெரிய ஹீரோ நினைப்பா, பெட்டிக்கெல்லாம் போறேன்னாரு. இல்லை, தனியாக கொஞ்சம் பேசுகிறேன்னு. தலைவர்கிட்ட இருக்க ஒரு மிகப்பெரிய பண்பு, அது சட்டமாக இருந்தாலும் அல்லது வேறு எந்த பொருளாக இருந்தாலும் நிதானமாக அவருக்கு விளக்கி சொன்னால் அதை உடனடியாக ஏற்று அதை ஆதரிக்கக்கூடிய தாயாக அவர் விளங்கினார். அதே கேள்வியை தளபதி கேட்டார். தளபதி கேட்டதா வேலு வந்து என்கிட்ட சொன்னார். வேலுகிட்ட சொன்னேன், நான் தலைவர்கிட்ட விளக்கிட்டேன், இந்த வழக்கில் நான் பெட்டி ஏறி சாட்சி சொன்னால் மட்டும்தான் இந்த வெற்றி கிடைக்கும் என்று சொன்னேன். 14 நாள் கிராஸ் பண்ணாங்க சிபிஐ. நான் தான் நின்னேன். என்னை விசாரிச்சவர் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதி. அதையெல்லாம் தவிர்த்து விட்டுதான் இன்றைக்கு இந்த புத்தகத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று காரணம் என்று கேட்டால், வழக்கு போடுகின்ற காலத்திலேயே முதல் நாளிலேயே இந்த வழக்கு தவறு என்பதுதான். மூன்றாவது நிறைவாக, புத்தகம் எழுதும் போது Narendra Modi he was very furious. Contempt may come, somebody will come file case அப்படிலாம் சொன்னாங்க. கேஸ் போடுவாங்க, அது வந்துடும் இது வந்துடும் பயந்தார். We are having little bit afraid. எனக்கு கொஞ்சம் பயம் இருந்தது. ஏன்னா ஹெவியாக அட்டாக் பண்ணியிருக்கேன். வினோத் ராயை வந்து திட்டுறதுக்கு எனக்கு நேரடியாக வார்த்தை கிடைக்கல. நேருனுடைய கொட்டேஷன் சொல்லியிருக்கேன், வால்டேருடைய கொட்டேஷன் சொல்லியிருக்கேன். வினோத் ராய் இப்படி பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அவரை திட்டணும், எனக்கு கோபம். எப்படி திட்டுறது? அம்பேத்கருடைய கோட் ஒன்று கிடைச்சது. An educated man without humility and character is more dangerous than a beast. ஒரு படித்தவனுடைய அறிவு அந்த சமூகத்திற்கு எதிராக போகுமானால் அவன் விலங்கை விட கொடியவன். அப்படிப்பட்டவன் வினோத் ராய். என் புத்தகத்தை எழுதியிருக்கேன். வினோத் ராய் போய் கேட்குறாங்க, பதிலே இல்லை, தப்பிச்சு ஓடுறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி, தலைவர் கலைஞர் அவர்களும் தளபதி அவர்களும் என்னை காத்த விதம், நீங்கள் எல்லாம் கொடுத்த அந்த தைரியம், நான் எழுதிய புத்தகத்திற்கு இதுவரை இந்தியாவில் எவனும் வாயை திறக்கவில்லை என்பது நமக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. இந்த வெற்றியை தலைவரின் காலடிக்கு வைக்கிறேன். என்னை சிறையிலே வந்து சந்தித்த உங்களுக்கெல்லாம் வைக்கிறேன். உங்கள் ஒவ்வொருவரின் காலடியும் தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்லை. காவிய கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பாடல் இது. அந்த பாடலுக்கு ஏற்ற வகையில் மிகுந்த எழுச்சியோடு கம்பீரத்தோடு இன்றைக்கு இந்த விழாவை நம்முடைய ராஜா அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து கழகத்தினுடைய கள ஆய்வு பணியை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். வருகிற 24, 25 ஆகிய தேதிகளில் ஈரோட்டில நம்முடைய மண்டல மாநாடு நடைபெறவிருக்கிறது. சட்டமன்ற கூட்டத்தொடரும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது, நாளையோடு முடிவடையவிருக்கிறது. ஆக இவ்வளவு பரபரப்பான இந்த சூழ்நிலையில் நம்முடைய சகோதரர் ராஜா அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய 2G அவிழும் உண்மைகள் புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது வெளியீட்டு விழா மட்டுமல்ல, புத்தகத்தினுடைய வெளியீட்டு விழா மட்டுமல்ல, ராஜா அவருடைய விடுதலை பெற்றிருக்கக்கூடிய வெற்றி விழா என்பதையும் நான் எண்ணி பார்க்கிறேன். என்னுடைய தங்கை கனிமொழியினுடைய விடுதலை பெற்றிருக்கக்கூடிய விழாகவும் நான் கருதுகிறேன்.
கலைஞர் டிவியினுடைய விடுதலை பெற்றிருக்கக்கூடிய விழாவாகவும் கருதுகிறேன். ஒட்டுமொத்தமாக ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விடுதலை பெற்றிருக்கக்கூடிய விழாவாக இந்த விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சமூக நீதியை நிலைநாட்டி நல்லாட்சி தந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைக்கு விடுதலை கிடைத்திருக்கக்கூடிய நாள். மத்தியிலே ஒரு நிலையான ஆட்சி அமைய வேண்டும் என்பதிலே அதற்கு ஒரு நம்பகமான இயக்கமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமாம் என்பதை யாரும் மறுத்திட மறைத்திட முடியாது. அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வேண்டுமென்றே திட்டமிட்டு புனையப்பட்ட ஒரு வழக்கு தான் இந்த 2G என்கிற வழக்கு. திமுகவை குறிவைத்து திராவிட இயக்கத்தை வீழ்த்திவிட்டால் நாம் எண்ணக்கூடிய எண்ணத்தை நிறைவேற்றிட முடியும் என்பதற்காக புனையப்பட்ட வழக்கு தான் இந்த 2G என்கிற இந்த வழக்கு. அந்த வழக்கிலிருந்து இன்றைக்கு நாம் விடுதலை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் திராவிட இயக்கத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய விடுதலை என்பதை நான் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு இந்த விழாவில பதிவு செய்ய விரும்புகிறேன். யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே என்பது போல இந்த புத்தகம் வருவதற்கு முன்பே நமக்கு விடுதலை கிடைத்திருக்கிறது. டெல்லியிலே சிபிஐயினுடைய நீதிபதி சைனி அவர்கள் அந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அந்த தீர்ப்பை பற்றி இங்கே எனக்கு முன்னால் உரையாற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். அது ஒரு சாதாரண தீர்ப்பல்ல, எளிதான தீர்ப்பல்ல. இந்த வழக்கு ராஜா அவர்கள் மீது புனையப்பட்ட நேரத்தில், கனிமொழி மீது புனையப்பட்ட நேரத்தில் அதை பற்றி விமர்சித்தவர்கள், கேலி செய்தவர்கள், கிண்டல் புரிந்தவர்கள், கொச்சைப்படுத்தி பேசியவர்கள், பத்திரிகைகளில் வந்திருக்கக்கூடிய விமர்சனங்கள், தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பப்பட்ட செய்திகள், ஒவ்வொரு நாளும் ஊடகத்திலே உட்கார்ந்து அதை அலசி ஆராய்ந்து விமர்சித்திருக்கக்கூடியவர்கள், ஏன் பல அரசியல் கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் எந்த அளவிற்கு இதை விமர்சித்திருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட அந்த சதி வலைகளை எல்லாம் முறியடித்து இன்றைக்கு வெற்றி என்கிற அந்த தீர்ப்பு நமக்கு கிடைத்திருப்பது என்று சொன்னால் நீதித்துறைக்கு இருக்கக்கூடிய சுதந்திரத்தை யாராலும் ஆட்டி பார்க்கவோ அசைத்து பார்க்கவோ முடியாது என்பதற்கு இந்த தீர்ப்பு ஒரு சிறப்பான தீர்ப்பாக, ஒரு சாட்சியமாக, சான்றாக நமக்கு கிடைத்திருக்கிறது. 16/5/2007 தேதியை நம்முடைய ராஜா அவர்கள் மறந்திட முடியாது, மறந்திருக்க மாட்டார். பெரம்பலூரிலிருந்து வந்த ராஜா அவர்களை தலைவர் கலைஞர் அவர்கள் மத்தியிலே ஒரு அமைச்சராக, தொலைத்தொடர்பு துறையுடைய அமைச்சராக பதவியேற்ற வைத்து அந்த தேதியை தான் என்பதும் ராஜாவுக்கு தெரியும். ஆக அதே போல 14/10/2010 என்கிற தேதியும் நம்முடைய ராஜா அவர்கள் மறந்துட முடியாது. ஏனென்று கேட்டால் அன்றுதான் ராஜா அவர்களை அழைத்து தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு கட்டளை பிறப்பிக்கிறார்கள். அந்த கட்டளையை புன்முறுவலோடு இன்முகத்தோடு ராஜா அவர்கள் ஏற்றுக்கொண்டு டெல்லிக்கு சென்று அன்றைக்கு பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவரிடத்தில் ராஜினாமா கடிதத்தை கொடுத்துவிட்டு கம்பீரமாக வெளியிலே வந்தவர் தான் நம்முடைய ராஜா அவர்கள். நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி. ராஜா அவர்களை ராஜினாமா செய்ய சொல்லுகிற நேரத்திலே அவர் சொன்னார். அது இன்னமும் பக்கத்தில் அன்றைக்கு இருந்த அண்ணன் துரைமுருகன் போன்றவர்கள், TR Balu போன்றவர்கள், எங்களை போன்றவர்களாம் அன்றைக்கு அருகில் இருந்த நேரத்தில் அதை நாங்களும் கேட்டோம். என்ன என்று சொன்னால், 1999 முதல் தகவல் தொழில்நுட்பத்துறையில் 2G spectrum ஒதுக்கீட்டை எந்த துறையில் எந்த முறையில் கையாண்டிருக்கிறார்களோ அந்த முறையை தான் ராஜா பின்பற்றி இருக்கிறார். இருந்தாலும் அதையெல்லாம் மூடி மறைத்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையில நம்முடைய ராஜா அவர்களை ராஜினாமா செய்தே தீர வேண்டும் என்று எல்லோரும் கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதை காரணமாக வைத்து நாடாளுமன்றத்தையே முடக்கி நாடாளுமன்ற பணிகளையே செய்ய விடாமல் தடுத்து அப்படிப்பட்ட ஒரு சதித்திட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டிருந்த நேரத்தில் அப்பொழுது நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள், நாடாளுமன்ற ஜனநாயகம் தான் நமக்கு மிக முக்கியம், நான் உன்னை நம்புகிறேன், நீ ராஜினாமா செய் தம்பி, உன் மீது யாருக்கு நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, எனக்கு முழு அளவிற்கு உன் மீது நம்பிக்கை உண்டு, நீ ராஜினாமா செய்து விட்டு வா. இன்றைக்கு மத்தியிலே எத்தனையோ ஊழல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், அப்படி ஊழல் செய்து கொண்டிருக்கக்கூடிய பெயர்களை எல்லாம் குறிப்பிட்டு சொல்லு, எவனாவது இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் ராஜினாமா செய் என்று சொல்லக்கூடிய யோகியதை அருகதை இன்றைக்கு வந்திருக்கிறதா, இருக்கிறதா?
உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நிரவ் மோடிக்காக மக்களவையில் தினமும் ரகளை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் யாராவது அவரை ராஜினாமா செய்ய சொல் என்று சொல்லக்கூடிய நிலை வந்திருக்கிறதா? ஆக ராஜாவை ராஜினாமா செய்ய சொல்லும் போதே கலைஞருக்கு தெரியும், இது புனையப்பட்ட வழக்கு, என் தம்பி நிரபராதி என்று நிரூபித்துவிட்டு வெளியிலே வருவான் என்ற அந்த நம்பிக்கையோடு சொன்னார். ஆக அதற்கு சாட்சியமாகத்தான் இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. எல்லோரும் சொன்னார்கள், சட்ட வரலாற்றில் மத்திய அமைச்சராக இருந்த ஒருவரே தன் மீது இருக்கக்கூடிய வழக்கிலே சாட்சியமாக நின்று சிபிஐயையும் அரசு தரப்பு சாட்சிகளையும் திணறடித்த வரலாறு ராஜா அவர்களுக்கு உண்டு என்பதை இந்த வழக்கின் மூலமாக அவர் நிரூபித்து காட்டியிருக்கிறார். 1,76,000 கோடி ரூபாய். நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர்கள் பேசுகிற போது சொன்னார், எவ்வளவு பூஜ்ஜியம் என்றே யாருக்கும் தெரியாது. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த தொகை வெளியிலே வருகிற போது இருக்குமா, நம்முடைய தோழர்களே கூட சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு ஒரு நிலைமை இருந்துச்சு. ஆக நாமே நம்முடைய முகத்தை பார்த்து எதிரெதிரே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே கூட இந்த கேள்வியை, இந்த வினாவை எழுப்பிக் கொண்டிருந்த காலம் ஒன்று உண்டு. ஆக 1,76,000 கோடி என்று ஊழல் என்று ஒப்பாரி வைத்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு வாய்மூடி கிடக்கிறார்கள். இந்த தீர்ப்பு வந்தபோது பத்திரிகையாளர்கள் என்னை சூழ்ந்து கொண்டு இதை பற்றி ஏதேனும் செய்தி சொல்ல முடியுமா என்று கேட்ட நேரத்திலே நான் சொன்னேன், வரலாற்று சிறப்புக்குரிய தீர்ப்பு ஒன்று வந்திருக்கிறது. ராஜா அவர்களும் கனிமொழி அவர்களும் மற்றவர்களும் இதிலிருந்து பூரணமாக முழுமையாக எந்த குற்றமும் நிரூபிக்கப்பட முடியாத சூழ்நிலையிலே விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. வரலாற்று சிறப்புக்குரிய தீர்ப்பு. ஆக இந்த வழக்கு புனையப்பட்ட நேரத்தில் ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய நீங்கள் பத்திரிகையாளர்கள் எந்த அளவிற்கு இதை மிகப்படுத்தி எழுதினீர்களோ, அதுபோல் தீர்ப்பு வந்திருக்கக்கூடிய நேரத்தில், விடுதலை செய்யப்பட்டு வெளியில் வந்திருக்கக்கூடிய நேரத்தில் அதை பற்றி நீங்கள் எழுத வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை நான் எடுத்து வைத்தேன். ஆனால் எத்தனை பேர் இதை இன்றைக்கு பாராட்டி கொண்டிருக்கிறார்கள்? எவன் பாராட்டினாலும் அதை பற்றி நாங்கள் கவலைப்பட போவதில்லை. திராவிட இயக்கத்திற்கு இது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் கருதி கொண்டிருக்கிறோம். நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் எதையும் யோசித்து சிந்தித்து ஆய்ந்து அதற்கு பிறகுதான் ஒரு முடிவை எடுப்பார்கள். மக்களுக்கு சேவை செய்வாரா, அந்த சேவையை நேர்மையாக பணியாற்றுவாரா? அதே நேரத்தில் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை மனதிலே தாங்கி அதை விட்டுவிடாமல் அதை காப்பாற்றுவாரா என்ற அந்த நம்பிக்கையில் தான் நம்முடைய ராஜா அவர்களை தேர்ந்தெடுத்து அவரை மத்திய அமைச்சராக்கி தொலைத்தொடர்பு துறைகளை அமைச்சராக அந்த பொறுப்பில் உட்கார வைத்து அழகு பார்த்தார்கள். ஆக அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு ராஜா அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனைகள் ஆசிரியர்கள் தெளிவாக எடுத்துச் சொன்னார்கள். கிராமப்புறங்களிலே தொலைத்தொடர்பு வசதி 26% அதிகரித்தது. நாடு முழுவதும் தொலைத்தொடர்பு வசதி 57% அதிகரித்தது. 2008 முதல் 2010 வரை 10 லட்சம் முதல் 15 லட்சம் சந்தாதாரர்கள் புதிய இணைப்புகளை பெற்றார்கள். திமுகவிடம் இந்த அமைச்சரவை இருந்த வரையில் நாட்டின் மொத்த தொலைபேசி இணைப்பு எவ்வளவு என்று கேட்டால் 671.7 மில்லியனாக உயர்ந்தது. 5 ஆண்டுகளில் செய்ய வேண்டிய அந்த இலக்கை 2 ஆண்டுகளில் நிறைவேற்றி காட்டிய பெருமை நம்முடைய ராஜா அவர்களுக்கு உண்டு. ஆக தீர்ப்பு வெளிவந்ததற்கு பிறகு இந்த புத்தகம் ஏற்கனவே ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டிருந்தாலும் இன்று அது தமிழாக்கம் செய்யப்பட்டு அந்த புத்தகத்தை கழகத்தினுடைய செயல் தலைவர் என்கிற முறையிலே நான் வெளியிட, நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் பெற்றிட அது இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. உள்ளபடியே நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய வீண் பழி முழுமையாக துடைத்தெறியப்பட்டிருக்கிறது என்று நிலையிலே இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடியது. ஆக சரியான நேரத்தில் ஒரு சரியான நிகழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விழாவில் நானும் பங்கேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். அந்த மகிழ்ச்சியோடு பெருமையோடு இதில் வெற்றி கண்டிருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர் ராஜா அவர்களையும் தங்கை கனிமொழி அவர்களையும் மனதார திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.